விவசாய வேலை செய்து வரும் ஒரு ஏழை குடும்பம். அந்த விவசாயியோட மனைவி வயல்காட்டுக்கு போகிறாங்க. போகும்போது அருகாமையில் ஒரு குளத்தில் அன்னப்பறவையை பார்க்குறாங்க. அந்த குளம் வந்து வயல்காட்டுக்குள்ளேயே இருக்குது. அந்த அன்னப்பறவை இந்த பெண்ணை பார்த்தோன்னு பேச ஆரம்பிக்குது. நான் தான் உன்னோட முன்னாள் கணவன், நீயும் குழந்தைங்களும் கஷ்டப்படுறத தீர்க்கிறதுக்காக நான் மறுஜன்மம் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு அந்த அன்னப்பறவை சொல்லுது. அதை கேட்ட அந்த பெண் என்ன சொல்கிறா, உன்னால் எனக்கு எப்படி உதவ முடியும் அப்படின்னு அன்னப்பறவை பார்த்து கேள்வி கேட்குறா. அதுக்கு அந்த அன்னப்பறவை சொல்லுது, என்னோட இறகுகள் எல்லாமே தங்கத்தால் ஆனது. அதை நீங்கள் அன் தினமும் எடுத்துக்கொண்டு போய் விற்று காசாக்கி உங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுது. பெண்ணுக்கு ஒரே ஆச்சரியம், தங்க இறகு இல்லையா? சரி என்று சொல்லி பெண்ணும் வந்து அந்த தங்க இறகை கொண்டுக்கிட்டு கடைக்கு போய் அதை விற்று காசாக்கி தன்னோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தங்க இறகு அந்த பெண்ணுக்கு கிடைக்குது. வீடெல்லாம் கட்டி தனக்கு தேவையான அத்தனை தேவைகளையும் அந்த பெண்மணி பூர்த்தி செஞ்சுக்கிறா. வீட்டுக்கு விலையெல்லாம் கூட போட்டாச்சுங்க. இப்படி இருக்கும் சூழ்நிலையில பெண்ணுக்கு ஒரு யோசனை தோணுதுங்க. என்ன யோசனை அப்படின்னா, ஏன் வந்து அன்னப்பறவையை தனியாக குளத்துல விட்டுருக்கணும், நம்ம தான் இவ்வளோ வசதி வாய்ப்போட இருக்குமே, அந்த அன்னப்பறவையை நம்ம கூடயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பெண் முடிவெடுத்து அன்னப்பறவையை நோக்கி போகிறா. போய் அந்த அன்னப்பறவை கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் தனியாக கஷ்டப்பட வேண்டாம், இனிமே இங்கே எங்கள் கூடயே வந்து எங்கள் கூடயே தங்கிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. தன்னோட குழந்தைங்களை பார்க்கறதுக்காக அந்த அன்னப்பறவையும் சரின்னு சொல்லி ஒத்துக்குது. ஆனால் அந்த பேராசை பிடிச்ச பெண் என்ன செய்கிறா என்பதை தெரிந்து கொள்வோம். உங்கள் நம்பிக்கை நடைபோடும் நண்பனே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அன்னப்பறவையோட பேராசை பிடிச்ச மனைவி ஒவ்வொரு இறகாக எடுத்து என்னைக்கு நம்ம பணக்காரனாக வருது, இன்னும் நம்ம பெரிய பணக்காரங்களாக ஆகணும், அதனால இந்த அன்னப்பறவையோட மொத்த இறகையும் நம்ம பிடுங்கி கொண்டு கடையில் கொடுத்து காசாக்கி நம்ம பெரிய பணக்காரனாயிடணும் அப்படின்னு எல்லா இறகையும் அன்னப்பறவை வந்து பிடுங்கிட்டாங்க. பேராசை பெரு நட்டத்தில் தானே போய் முடியும். ஆமாங்க, அந்த இறகையெல்லாம் பிடுங்கினோடனே அந்த அன்னப்பறவைக்கு வந்து வாங்கின இறகு வந்து எல்லாமே சாதா இறகாக மாறிடுது. பெண்ணுக்கு உடனே உச்சகட்ட கோவம். என்ன அன்னப்பறவையே, உன்னோட இறகெல்லாம் சாதா இறகாக மாறிடுச்சு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இந்த பெண் வந்து கேட்குறா. அதுக்கு அன்னப்பறவை சொல்லுது, நான் தான் முதலே உனக்கு சொன்னேன்ல, என்னால் ஒரு நாளைக்கு ஒரு தங்க இறகு தான் கொடுக்க முடியும், நீ அது தெரியாமல் என்னோட மொத்த இறகையும் பிடுங்கி விட்டுட்ட, அதனால் என்னோட தங்க இறகுகளை வந்து நான் முழுமையாக இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. போச்சா மொத்தமும்? ஆமாங்க, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு அந்த அதிர்ஷ்டத்தை வந்து பேராசைப்பட்டோம் அப்படின்னா அந்த இருக்கிற அதிர்ஷ்டமும் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. தங்க அன்னப்பறவையோட இறகு போனது மட்டும் இல்லாமல் அந்த அன்னப்பறவையை தூக்கி அதே குளத்துல அந்த பெண்மணி எரிஞ்சிட்டு வந்துடுறாங்க. பார்த்தீங்களாங்க, உதவி செய்ய போன முன்னாள் கணவர் அன்னப்பறவைக்கு நிகழ்ந்த கொடூரத்தை. ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதெல்லாம் விஷமாக மாறிடுது எதுவாக இருந்தாலும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நம்பிக்கை நடைபோடும் நண்பன். நன்றி, வணக்கம்.